ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் அயில மீன் வாங்கி அதை வந்து நல்லா அழகாக மசாலாவில் குளிப்பாட்டி அதை வந்து நம்ம பொரித்து சாப்பிட போகிறோம். அது எப்படி பொரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இதில் ஒரு சின்ன ட்ரிக் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அயில மீனில் நம்ம வந்து வண்ணமாக இருக்கும். ஸோ அதனால் வெறும் சதையாக இருக்கும். குழந்தைகளுக்கு இந்த மீன் அதிகமாக நம்ம கொடுக்கலாம். குழம்பு வைக்கிறதை விட இதில் வந்து குட்டி குட்டியாக லைன் போட்டு அதில் நல்லா மசாலாவை அப்படியே உள்ளே ஏற்றி அதை அப்படியே தவா ஃப்ரை மாதிரி எடுக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலை போட்டு அதுக்கு மேலே படுக்க வச்சு அதை பொரித்து சாப்பிடும்போது அப்பா சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இதெல்லாம் கழுவிட்டு எல்லாத்துக்குமே நல்லா அழகாக குட்டி குட்டியாக கோடு போட்டுக்கலாம். நம்ம வண்ணமான மீன் எது பொரித்தாலும் இப்படி நெருங்க கோடு போடும்போது அதில் நல்லா மசாலா ஏறி செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அதை வடித்து எடுத்துட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மல்லித்தூள், பெப்பர் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பெனஞ்சி இப்படி உருட்டி எடுத்துட்டு நடுவில் ஒரு குழியை தோண்டி அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு அதையும் நல்லா பிசைஞ்சி அந்த மீனுக்கு மேலே அப்ளை பண்ணும்போது இருக்கே அப்படி பார்த்திங்கன்னா பட்டை பட்டையாக பதிஞ்சிடும். ஏன் அப்படின்னா அந்த எண்ணெய் சேர்த்து வைக்கும்போது அதில் பட்டை பட்டையாக பதிஞ்சிரும். செம்மையாக அந்த மசாலா வந்து உள்ளே ஏறி இருக்கும். அதை அப்படியே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து பொரிக்கக்கூடிய மீன் சட்டி ஆல்ரெடி இதில் வந்து மீன் பொரிச்சிருப்போம். ஸோ அதோட ஒரு சின்ன வாசனை அதில் இருக்க தான் செய்யும். அப்போ நம்ம அடுத்தது எண்ணெய் ஊற்றி பொரிக்கும் போது அந்த வாசனை லைட்டாக ஒரு பிணக்க வாசனையாக வரும். அதை வந்து நிவர்த்தி பண்ண தான் ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் கொஞ்சமாக அப்படியே மலைசாரல் போலே கருவேப்பிலையை தூத்தி விட்டுட்டு அப்படி நம்ம பொரிக்க வேண்டிய மீன் எல்லாம் வரிசையாக அடுக்கி வச்சு அப்படியே கொஞ்சம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெரட்டு, அங்கே ஒரு பெரட்டு, அங்கே ஒரு பெரட்டு, இங்கே ஒரு பெரட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக பொரிஞ்சிருக்கு. அந்த மசாலா எந்த அளவுக்கு அதில் அப்பி இருக்குன்னு பாருங்கள். மசாலா ஒன்றுமே உதிராது. ரீசன் நம்ம ஊற்றின தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் எந்த எண்ணெய்னாலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம அந்த மசாலாவை பிசைஞ்சு வைக்கும்போது அதுலேருந்து ஒரு மசாலா கூட லைட்டாக கூட உதிராது. சூப்பரான செம்ம டேஸ்டான அல்டிமேட்டடான அயில மீன் ஃப்ரை நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்றைக்கி சூடான சோறு வச்சு அதில் நல்லா ரசத்தை ஊற்றி மீன் பொரிப்பு வச்சு செம கட்டு கட்ட போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.